அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து சுண்டக்காய் வந்து குழம்பு வைக்க போகிறாங்க. அது எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதை இப்போ பேசிடுறேன். பாருங்கள், இந்த சுண்டைக்காய் எடுத்து வச்சுக்கேன். இந்த சுண்டைக்காய் வந்து இரும்பு சத்துங்க, நல்லதுங்க உடம்புக்கும். இப்போ வந்து இதை வந்து ரெண்டு ரெண்டாக தட்டிக்கணும். அப்புறம் தட்டும் போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சுண்டைக்காய் பூரா ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டேன். இப்போ வந்து கடுகு போட்டாச்சு. சுண்டைக்காய் வந்து நல்லா வதக்கப்படணும். பூண்டையும் போட்டுருவோம் அதோட. சின்ன வெங்காயம் பூரா அலசி வச்சுட்டேன். சின்ன வெங்காயத்தையும் போட்டுடலாம். இது மூணையும் நல்லா பொன்னரமாக வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி போடுறப்ப உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். அரை மூடி தேங்காய், சோம்பு, இது நல்லா நைஸாக அரைச்சி கொஞ்சம் சீரகம் போடணும். சீரகம் கொஞ்சம் போடணும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ இது மூணையும் சோம்பு, சீரகம், வெந்தயம் மூணையும் வறுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே போட்டேன். சீரகம், வெந்தயம், சோம்பு. இப்போ இதை பொன்னரமாக வறுத்துக்கலாம். குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். வெங்காயம், பூண்டு, சுண்டைக்காய் எல்லாம் நல்லா பொன்னரம் வந்துருச்சு. இப்போ மல்லித்தழை, கருவேப்பிலையும் போட்டுருவோம். இப்போ வந்து இந்த தக்காளியும் போட்டுடலாம் அதோட. தேவையான அளவு உப்பு இதையும் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். ஐயோ, மஞ்சத்தூள் தானே? பெரிய கொஞ்சோண்டு ஊற வச்சுருக்கேன். இதையும் நல்லா கரைச்சிட்டு இதோட ஊற்றிடலாம்.
குழம்பு நல்லா வாசம் கமக்கமன்னு இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. சுண்டைக்காய் குழம்பு நல்லா பாருங்கள், நல்லா கொல கொலன்னு நல்லா வெந்துருச்சுங்க. எல்லாமே வெந்துருச்சு. நல்லா சூப்பராக இருக்குது குழம்பு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.